சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாழை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திரவித்தை புத்தகமானது ஒவ்வொரு தமிழர்களின் குடும்பத்திலும் இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய ஒரு தெய்வீக புத்தகமாகும். இந்த மாந்திரீக புத்தகம் ஒரு மனிதன் பிறந்து இறக்கும் வரை அவருக்கு தேவையான அமானுஷ்ய பாதுகாப்பு முறைகளை கொண்ட சைவ ஜீவகாருண்ய மாந்திரீக தீர்வுகளை கொடுக்கும் ஒரு உன்னதமான சாஸ்திரமாகும். மகாகாளி உபாசனை கூட சைவ மண்டையோடு தான். சைவ மண்டையோடு என்றால் என்ன என்பதை பற்றி புத்தகத்தில் இருக்கும். அடுத்தது ஐங்கோலம். ஐங்கோலம் என்று பார்த்தால் சைவ ஐங்கோலம்தான், ஏரலிஞ்சில் ஐங்கோலம் மட்டுமே. வசியம், மோகனம், ஆகர்ஷண கர்மங்களுக்கு ஏரலிஞ்சில் கருவை போலவே வித்வேஷனம், ஸ்தம்பனம், பேதனம், உச்சாட கர்மங்களுக்கு எட்டி மூலிகை போதுமானது. எட்டி கருவே போதும். எட்டியை விட சக்தி வாய்ந்த அசைவ கரு இல்லை என்பது என்னுடைய அனுபவம். ஒரு வீட்டில் ஒரு எட்டி குச்சியை எறிந்துவிட்டால் கூட போதுமானது. அன்றைய நொடியிலேயே அங்கு கலகம் ஆரம்பித்துவிடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த எட்டியை விட அகோர கரு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அதே போல் எந்த பிரயோகத்திலும் தீட்டுச்சீலை, சம்பந்தப்பட்டவர்களுடைய பிளட் இதையெல்லாம் பயன்படுத்த தேவையில்லை. எந்த மிருக வதைகளும் தேவையில்லை. சைவ மாந்திரீகமும் அகோர கருமுறை மாந்திரீகம் போல சக்தி வாய்ந்ததுதான். நோயை கூட மாரணம் செய்ய தேவையில்லை. உச்சாடனம் செய்தால் போதுமானது. விதிவிலக்காக சில நோய்களை மட்டும் ஸ்தம்பனம் செய்ய வேண்டி வரும். அதாவது கேன்சர், புற்றுநோய் மாதிரியான வளரக்கூடிய நோய்கள். இந்த மாதிரி நோய்களை வளர விடாமல் முதலில் ஸ்தம்பனம் செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் உச்சாடனம் செய்ய வேண்டும். ஆகவே முதலில் உங்களை உங்கள் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடுத்து வரவுள்ள குருநிலை மாந்திரீகம் உங்களை குருவாக மாற்றக்கூடிய ஒரு மகா மாந்திரீக மெய்ப்பொருள் சாஸ்திரமாகும். புத்தகம் வாங்கியவர்களுக்கு மட்டும் நேரிடை பயிற்சி வழங்கப்படும். ஆறு மாதங்கள் வகுப்புகள் நடக்கும். என்னை பொறுத்தவரை ஆறு மாதங்கள் வகுப்புகள் கூட வந்து அதிகம்தான். வருட கணக்கில் நீங்கள் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. மாந்திரீகம் என்றால் என்ன? ஒரு தெய்வம் சித்தியானாலே போதும்.
அதன் பிறகு பிரயோக முறை சொல்லிக் கொடுத்தால் நீங்களே உங்கள் சித்தியான தெய்வத்தின் துணையால் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெற்று விடுவீர்கள். இதுதான் உண்மை. சங்கல்பம், நீங்கள் என்ன சங்கல்பம் வைக்கிறீங்களோ, நீங்கள் பூஜை முறைகளில் வந்து கொஞ்சம் குறைபாடு இருந்தாலும் உங்கள் சங்கல்பத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சித்தியான தெய்வம் உங்களுக்கு காரிய சித்தியை கொடுத்துவிடும். நீங்கள் கேட்கிற காரியத்தை வெற்றியாக்கி கொடுத்துவிடும். இதுதான் உண்மை. இதுதான் மாந்திரீகத்தினுடைய உண்மையான சாராம்சம். மாந்திரீகத்திற்கு வந்து ரெண்டு கருவியே போதுமானது. ஒவ்வொரு கர்மத்திற்குண்டான மூலிகைகளுடன் சைவ ஏரலிஞ்சில் குளித்தைலத்தையும், அதாவது வசியம், மோகனம், ஆகர்ஷணம், இந்த மூணு கர்மங்களுக்கு மூலிகைகளுடன் சேர்த்து அந்தந்த கர்மத்துக்கான மூலிகைகளோட ஏரலிஞ்சில் குளித்தைலம் சேர்த்தால் போதுமானது. அதேபோல் வித்வேஷனம், உச்சாடனம், பேதனம், ஸ்தம்பனம் இந்த கர்மங்களுக்கு எட்டி கரு போதுமானது. ஒரு தெளிவான சிந்தனை, சிம்பிளாக எளிமையாக மாந்திரீகத்தை முதலில் கற்றுக்கொண்டு முதலில் வெற்றி பெறுங்கள். அதன் பிறகு அனைத்து வித்தைகளையும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இயக்குபவர் நீங்கள், இயக்குவது உங்கள் தெய்வம். தெய்வமும் உங்கள் ஆத்ம சக்தியும் உங்கள்கிட்ட இருக்கிற தெய்வ சக்தி தான் இயக்கும். ஆகவே இவற்றை தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டாலே மாந்திரீகத்தை புரிந்து கொள்ள முடியும். மாந்திரீகத்தில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். தேவைப்படுபவர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி புத்தகங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். புத்தகத்தை வாங்கிய நம் மாந்திரீக சொந்தங்கள் யாருக்கு நேரடி பயிற்சி வகுப்பு தேவையோ அவர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி பதிவு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நேரடி பயிற்சி வகுப்புகள் ஏற்பாடு செய்து நடத்தப்படும். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.